Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நேற்று ஒரு நிகழ்வு நடந்துச்சு, அது நேற்றோட முடிஞ்சு போச்சு. இவங்க ஆட்சியை பத்தி நான் தப்பாவே சொல்லல. நல்ல ஆட்சி, அருமையான ஆட்சி, சூப்பரா நடக்குது.
தமிழக அரசு குறித்தும் ஆட்சி குறித்தும் எதுவும் தவறாக கூறவில்லை என நடிகர் கஞ்சா கருப்பு தெரிவித்துள்ளார். சென்னை போரூரில் நகர்ப்புற சமுதாய நல மருத்துவமனை ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனைக்கு கால்வலி காரணமாக கடந்த பிப்ரவரி பதினோராம் தேதியன்று சிகிச்சைக்காக காலை பத்து மணி அளவில் நடிகர் கஞ்சா கருப்பு சென்றுள்ளார். அப்போது அங்கு பணியில் மருத்துவர்கள் இல்லை என அவர் குற்றம் சாட்டினார். இதனால் மருத்துவமனை வளாகமே சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. இது தொடர்பாக கஞ்சா கருப்பு அந்த வீடியோவில் அரசு மருத்துவர்கள் இரண்டரை லட்சம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிக் கொண்டு மருத்துவர்கள் தனியாக கிளினிக் அமைத்துக் கொண்டு அங்கு சிகிச்சை அளிக்கின்றனர். அதனால் மருத்துவர்கள் அரசு மருத்துவமனைக்கு வந்து மருத்துவமனையை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுகின்றனர். இது பற்றி மருத்துவத்துறை அமைச்சர் பேச வேண்டுமா இல்லையா? இன்றைக்கு அதற்காக போராட்டம் செய்ய போகிறோம். வெறிநாய் கடித்து ஒருவர் பாதிக்கப்பட்டுள்ளார், மண்டை உடைந்து மாணவர் ஒருவர் அமர்ந்துள்ளார் என கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பாக பேசப்பட்டது. இதைத் தொடர்ந்து திருவள்ளூரில் செய்தியாளர்களை சந்தித்த மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனிடம் நடிகர் கஞ்சா கருப்பு வைத்த குற்றச்சாட்டு குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அமைச்சர் மா சுப்பிரமணியன், நீங்க அவருடைய பெயரையே ஒரு மாதிரி சொல்றீங்க, அதனால் அந்த பெயரை திரும்ப பத்திரிகையாளர்களிடம் சொல்ல முடியாது. கருப்பு என்று வேண்டுமானால் சொல்லலாம். பெயருக்கு முன்னாடி ஏதாவது ஒரு நல்ல அடையாளத்தை சொல்ல வேண்டும். ஆனால் வேறு மாதிரியான அடையாளத்தை சொல்கிறீர்கள். அதை நான் மறுபடியும் சொல்ல விரும்பவில்லை. அவர் அவருடைய மகளின் இஎன்டி சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு போயிருக்கிறார். அப்போது மருத்துவர்கள் உள்ளே இருந்துள்ளனர். ஆனால் அவர் பேட்டியில் டாக்டர் இல்லை, செத்துப்போன பிணத்திற்கு ட்ரீட்மெண்ட் செய்கிறார்கள் என சொல்லி சினிமா வசனம் பேசுவதை போல பேசிவிட்டு வந்திருக்கிறார். உடனடியாக பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயர் சமூக வலைதளத்தின் வாயிலாக எத்தனை மருத்துவர்கள் அங்கு இருந்தார்கள், நேற்றைக்கு விடுமுறை நாளாக இருந்தாலும் கூட எத்தனை மருத்துவர்கள் இருந்தார்கள், எத்தனை மருத்துவ பணியாளர்கள் இருந்தார்கள் என்ற செய்தியை சொல்லியுள்ளார். இத்துடன் இந்த செய்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம் என கருதுகிறேன். இதற்கு மேல் கிளறினால் அவருக்குத்தான் அது பாதிப்பு என்றார். இந்த நிலையில் நம்ம ஊரு நம்ம கத்து என்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நடிகர் கஞ்சா கருப்பு அழைக்கப்பட்டிருந்தார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனும் கலந்து கொண்டார். நிகழ்ச்சி மேடையில் பேசிய நடிகர் கஞ்சா கருப்பு, தமிழகத்தில் நல்லாட்சி நடக்கிறது, அருமையான ஆட்சி சூப்பராக நடக்கிறது. நான் அரசுக்கு எதிராக எந்த கருத்தையும் குறிப்பிடவில்லை. சுகாதாரத்துறை திறம்பட இயங்கி வருகிறது என பாராட்டி பேசியுள்ளதும் தற்போது வைரலாகி வருகிறது.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம ஐயா சுகாதாரத்துறை அமைச்சர் ஐயா வந்து பயங்கரமா பாடுபட்டு இருக்காரு. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெண்டாவது, அடியை கண்டு கொடுக்கிறது மனுஷனுடைய அருமை தெரியாது, மனத்தோடைய மனத்தோடைய அருமையே தெரியும். அதை வந்து அவங்க வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஐயா, அதே மாதிரி துணை முதல்வர் உதயநிதி அண்ணே, இவங்கெல்லாம் மக்களுக்காக ரொம்ப பாடுபட்டு இருக்காங்க. இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நேற்று ஒரு நிகழ்வு நடந்துச்சு, அது நேற்றோட முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு ஐயாவே எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டாரு, முடிஞ்சு போச்சு. கால் விட்டு கால் விட்டு நான் அடுத்து சூப்பரா நடந்து போயிட்டு இருக்க போறேன். ஏன்னா நம்ம கிரிக்கெட் பிளேயர் இருக்காருல்ல தோனி, அவர் மாதிரி நான் ஓட போறேன், கிரிக்கெட் ஆட போறேன். அவ்வளவு சூப்பரா ஆயிடுச்சு. அவர் சொன்ன வார்த்தையில நான் எது பேசியிருந்தாலும் மீடியாக்காரவங்க தப்பா போட்டிருந்தாலும் தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. ஏன்னா இந்த ஆட்சியை பத்தி நான் தப்பாவே சொல்லல. நல்ல ஆட்சி, அருமையான ஆட்சி, சூப்பரா நடக்குது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.